முதன் மந்திரி அனிருத்தர் குந்தவையின் அரண்மனையை அடைந்தார். இளவரசி அவரை பார்த்ததும் எழுந்து நின்று நமஸ்கரித்தாள். வீரத்திலும் குணத்திலும் சிறந்த கணவனை அடைந்து நீடூழி வாழ்வாயாக என்று முதன் மந்திரி அனிருத்தர் ஆசீர்வதித்தார். ஐயா, இந்த சமயத்தில் இத்தகைய ஆசீர்வாதத்தை தானா செய்வது என்றாள் இளவரசி. ஏதோ இந்த கிழவனுக்கு தெரிந்த ஆசியை கூறினேன். வேறு எந்த ஆசியை கேட்கிறாய்? என் அருமை தந்தையின் உடல்நிலை பற்றி எல்லோரும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அருள்மொழிவர்மரை பற்றி நாடெல்லாம் கவலையில் ஆழ்ந்திருக்கிறது. இளவரசி, ஆனால் உன்னுடைய திருமுகத்தில் அதை பற்றிய கவலை எதையும் நான் காணவில்லையே. வீரமர குலத்தில் பிறந்தவள் நான். எல்லோரையும் போல் அபாயம் என்றதும் அழுது கொண்டிருக்க சொல்கிறீர்களா? இளவரசி, ஒரு நாளும் அவ்விதம் சொல்ல மாட்டேன். என்னை போன்ற வீரமற்ற ஜனங்களுக்கு இளவரசி ஆறுதல் கூறும்படித்தான் சொல்கிறேன். ஆச்சாரியாரே, தங்களுக்கா நான் ஆறுதல் கூற வேண்டும்? உலகமே புரண்டாலும் நிலை கலங்காத வைர நெஞ்சம் படைத்தவராயிற்றே தாங்கள். தாயே, அப்படிப்பட்ட என்னையும் கலக்கி விடுகிறாய். அந்த புறத்து பெண்கள் ஆடல் பாடல்களில் ஆனந்தமாக காலம் கழித்து வர வேண்டும். அதை விட்டு ராஜாங்க விஷயங்களில் நீ தலையிட்டதனால் எத்தகைய விபரீதம் நேர்ந்தது பார்த்தாயா? ஐயோ, இது என்ன பழி? நான் எந்த ராஜாங்க விஷயத்தில் தலையிட்டேன்? என்னால் என்ன விபரீதம் நடந்தது? தாயே, இன்னும் சில காலத்துக்கு ponniyin selvan இலங்கையிலேயே இருக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டு வந்தேன். அதற்கு விரோதமாக நீ உடனே புறப்பட்டு வரும்படி உன் தம்பிக்கு ஓலை அனுப்பினாய். உன் விருப்பத்துக்கு மாறாக இந்த கிழவன் பேச்சை யார் மதிப்பார்கள்? அதனால் நேர்ந்துவிட்ட விபத்தை பார்த்தாயா? சோழ நாட்டு மக்களின் கண்ணுக்கு கண்ணான இளவரசரை கடல் கொண்டு விட்டது. சற்று முன் இந்த அரண்மனை வாசலில் ஜனத்திரள் கூடி ஆர்ப்பாட்டம் செய்ததை பார்த்தாய். இம்மாதிரி நாடெங்கும் இன்று குழப்பம் நடந்து வருகிறது. இந்த கலவரத்துக்கு காரணம் நீ அல்லவா தாயே? என்னுடைய ஓலையை பார்த்துவிட்ட அருள்மொழிவர்மன் இலங்கையிலிருந்து புறப்பட்டான் என்று ஏன் சொல்கிறீர்கள்? பழுவேட்டரையர் 2 கப்பல் நிறைய வீரர்களை அனுப்பி இளவரசனை சிறைப்பிடித்துக் கொண்டு வர செய்தது உமக்கு தெரியாதா? தெரியும் அம்மா, தெரியும். அத்துடன் இருந்தால் இப்பொழுது பொன்னியின் செல்வனுக்கு நேர்ந்துவிட்ட கதிக்கு பழுவேட்டரையர்களை பொறுப்பாளி ஆக்கலாம். அவர்கள் அனுப்பிய கப்பல்கள் இரண்டும் நாசமாகி விட்டன. உன்னுடைய ஓலைக்காகத்தான் இளவரசன் புறப்பட்டான் என்று அவர்கள் சொன்னால் யார் அதை மறுக்க முடியும்? ஐயா, நான் ஓலை அனுப்பியது தங்களுக்கு எப்படி தெரியும்? பழுவேட்டரையர்களுக்கு எப்படி தெரியும்? நல்ல கேள்வி கேட்டாய் அம்மா. எங்களுக்கு மட்டும் தானா தெரியும்? உலகத்துக்கெல்லாம் தெரியும். நீ அனுப்பிய தூதன் இலங்கையில் முதலில் நம் வீரர்களால் சிறைப்படுத்தப்பட்டான். அதனால் இலங்கையில் உள்ளவர்களுக்கெல்லாம் தெரியும். அவனோடு கோடிக்கரை வரை சென்ற வைத்தியர் மகன் மூலமாக இந்த நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் தெரியும். நீ ரகசியமாக செய்த காரியம் இவ்வளவு தூரம் அம்பலமாகி இருக்கிறது. ஆகையினாலே தான் பெண்கள் ராஜாங்க காரியங்களில் தலையிடக் கூடாதென்று நம் பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குந்தவை சிறிது நேரம் திகைத்து போய் நின்றாள். மறுமொழி என்ன சொல்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. முதன் மந்திரி நன்றாக தன்னை மடக்கிவிட்டார். அவர் சொல்வதில் உண்மை இருக்கத்தான் இருக்கிறது. இந்த எண்ணம் தோன்றியதும் வாணர்குல வீரன் மீது அவளுக்கு கோபம் எழுந்தது. வீர சாகச செயல்கள் அவன் செய்யக்கூடியவன் தான். ஆனால் காரியத்தை பகிங்கரப்படுத்தி கெடுத்து விட்டானே. அவனை பார்த்து நன்றாக கண்டிக்க வேண்டும். இவ்வாறு எண்ணியதும் முதல் மந்திரியின் கட்டளையின்படி அவன் சிறைப்படுத்தப்பட்டது நினைவுக்கு வந்தது. என்னவெல்லாம் தொந்தரவுக்கு ஆளாகி கொண்டு எனக்கும் தொந்தரவு அளிக்கிறான். சற்று நேரம் சும்மா இருந்திருக்க கூடாதா? வைத்தியர் மகன் ஏதாவது உளறினால் அதற்காக அவர் மீது மேல் மாடத்திலிருந்து பாய்ந்து சண்டை தொடங்கியிருக்க வேண்டுமா? ஐயா, ஒரு கோரிக்கை செய்து கொள்கிறேன். பெரிய மனது செய்து நிறைவேற்றி தர வேண்டும். தேவி, கட்டளையிடு. இந்த ராஜ்யத்தில் உன்னுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை ஏது? ஐயா, தாங்கள் அரண்மனை வாசலுக்கு வரும் சமயத்தில் 2 பேர் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களை சிறைப்படுத்த தாங்கள் கட்டளையிட்டீர்கள். ஆம் இளவரசி, அவர்கள் செய்தது பெரும் குற்றம். அரண்மனையில் மகாராணியின் கண்முன்னால் அவர்கள் சண்டை தொடங்கியது பெரும் பிசகு. அதுவும் எப்பேற்பட்ட சமயத்தில்? பெரும் ஜனக்கூட்டம் கொதிப்புடன் இருந்த நேரத்தில். காரணம் தெரியாத ஜனங்கள் தாங்களும் சண்டையில் கலந்து கொண்டிருந்தால் எத்தகைய விபத்து நேர்ந்திருக்கும்? சிறு நெருப்பு பொறி பெரும் காட்டையே அழிப்பது போல் நாடு நகரமெல்லாம் கலகமும் குழப்பமும் விளைந்திருக்குமே. ஆமையா, அவர்கள் செய்தது பெரும் குற்றம்தான். ஆயினும் அவர்களில் ஒருவனை மன்னித்து விடுதலை செய்யும்படி தங்களை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். இளவரசியின் அருளுக்கு பாத்திரமான அந்த பாக்கியசாலி யார்? நான் இலங்கை தீவுக்கு அனுப்பிய தூதன் அவன்தான். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் ஆயிற்று. எதனால் ஐயா இவ்வாறு சொல்கிறீர்கள்? அந்த தூதனை நானே சிறைப்படுத்த வேண்டும் என்றிருந்தேன். இங்கே அவனாகவே எளிதில் அகப்பட்டு கொண்டான். எதற்காக? என்ன குற்றத்திற்காக? தாயே, அவன் மீது பயங்கரமான குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அது என்ன? பொன்னியின் செல்வனை அவன் தான் கடலில் தள்ளி மூழ்கடித்து விட்டான் என்று. என்ன கொடூரமான வார்த்தைகள்! அப்படி குற்றம் சாட்டுவது யார்? பலரும் அவ்வாறு குற்றம் சாட்டுகிறார்கள். இளவரசரை கப்பலில் ஏற்றிக்கொண்டு வந்த பார்த்திபேந்திரன் சொல்கிறான். பழுவேட்டரையர்கள் இருக்கலாம் என்கிறார்கள். நானும் சந்தேகிக்கிறேன். ஆச்சாரியாரே, ஜாக்கிரதை! நான் ஒரு கொலைக்காரனை பிடித்து அனுப்பி என் தம்பியை கொன்றுவிட்டு வர சொன்னதாகவா சந்தேகிக்கிறீர்? தாயே, ஒரு நாளும் இல்லை. அவனை உனது நம்பிக்கைக்குரிய தூதன் என்று நினைத்து கொண்டு நீ அனுப்பினாய். அது தவறாய் இருக்கலாம் அல்லவா? அவன் மாற்றார்களின் ஒற்றனாய் இருக்கலாம் அல்லவா? இல்லவே இல்லை. ஆதித்த கரிகாலன் அவனை என்னுடைய உதவிக்கு அனுப்பினான். அவனை பூரணமாக நம்பலாம் என்று எழுதி அனுப்பினான். இல்லவே இல்லை. ஆதித்த கரிகாலன் அவனை என்னுடைய உதவிக்கு அனுப்பினான். அவனை பூரணமாக நம்பலாம் என்று எழுதி அனுப்பினான். இளவரசி, ஆதித்த கரிகாலனும் ஏமாந்திருக்கலாம் அல்லவா? வழியில் அவன் மாற்றப்பட்டும் இருக்கலாம் அல்லவா? நான் இங்கே வரும்போது ஒற்றன் என்ற குற்றச்சாட்டு என் காதில் விழுந்தது. மேலே இருந்தவனை பார்த்து கீழே நின்றவன் குற்றம் சாட்டினான். அது என்ன அம்மா? மேலே நின்றவன் தான் என் தமையன் அனுப்பிய தூதன், வாணர் குலத்தில் வந்த வல்லவரையன் வந்தியத்தேவன். கீழே நின்றவர் வைத்தியர் மகன் பினாகபாணி. வந்தியத்தேவனை பழுவேட்டரையர்களின் ஒற்றன் என்று வைத்தியர் மகன் குற்றம் சாட்டினான். என்ன முட்டாள்தனம்! தாயே, ஏன் இருக்கக்கூடாது? ஐயா, ஒரு நாளும் இருக்க முடியாது. பழுவேட்டரையர் காவலிலிருந்து அவன் தப்பி வந்தவன். அவனை திரும்ப கைப்பற்ற பழுவேட்டரையர்கள் எத்தனையோ ஆட்களை அனுப்பி முயற்சி செய்தார்கள். தாயே, அவனிடம் பழுவூர் முத்திரை மோதிரம் எவ்விதம் வந்தது? அந்த வஞ்சக அரக்கி மாய மோகினி விஷநாகம், தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். பழுவூர் இளையராணி கொடுத்துத்தான் அவனுக்கு அம்மோதிரம் கிடைத்தது. இளவரசி, அது உனக்கு தெரிந்திருப்பது பற்றி சந்தோஷப்படுகிறேன். நான் சொன்னால் நீ நம்பியிருக்க மாட்டாய். அந்த வல்லத்து வீரன் பழுவேட்டரையர்களின் ஒற்றன் அல்ல என்பது சரி.
ஆனால் பழுவூர் ராணியின் ஒற்றனா இருக்கலாம் அல்லவா? ஐயா, அது எப்படி முடியும்? எப்படி முடியும் என்று சொல்கிறேன். வந்தியத்தேவன் நீ இலங்கைக்கு அனுப்பிய ரகசிய தூதன் தஞ்சை கோட்டைக்கு வெளியில் பழுவூர் ராணியை பல்லக்கில் சந்தித்தான். அப்போது முத்திரை மோதிரத்தை பெற்றுக்கொண்டான். பிறகு கோட்டைக்குள் பழுவூர் அரண்மனையின் அந்தப்புரத்தில் அவளை சந்தித்தான். அவனை பழுவூர் இளையராணி பொக்கிஷ நிலவரையில் ஒளித்து வைத்திருந்து வெளியே அனுப்பினாள். உன்னிடம் ஓலை கொண்டு வரப்போகிறான் என்று அவளுக்கு தெரியும். இலங்கையிலிருந்து அவன் திரும்பி வரும்போது ஹரிச்சந்திர நதிக்கரையில் பாழடைந்த பாண்டியன் அரண்மனையில் நள்ளிரவில் அவர்கள் இருவரும் சந்தித்து பேசினார்கள். அதற்கு பிறகும் பழுவூர் முத்திரை மோதிரம் வந்தியத்தேவனிடம் இருக்கிறது. இதையெல்லாம் பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? உன் தூதனிடம் இன்னமும் பரிபூரண நம்பிக்கை வைத்திருக்கிறாயா? குந்தவையின் உள்ளம் இப்போது உண்மையாகவே குழப்பத்தில் ஆழ்ந்தது. மௌனமாயிருந்த அரசிளங்குமாரியை பார்த்து முதன் மந்திரி அனிருத்தர், தாயே, ஏன் பேசாமல் இருக்கிறாய்? வந்தியத்தேவனை இன்னமும் நீ நம்புகிறாயா என்று கேட்டார். ஐயா, அமைச்சர் திலகமே, நான் என்ன சொல்லட்டும்? இன்னும் சற்று நேரம் தாங்கள் பேசிக்கொண்டே போனால் என்னை நானே சந்தேகிக்கும்படி செய்து விடுவீர்கள் போலிருக்கிறதே என்றாள் இளவரசி. தாயே, காலம் அப்படி இருக்கிறது. யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்று தீர்மானிப்பது இந்த நாளில் அவ்வளவு சுலபமில்லைத்தான். நாலாபுறமும் அவ்வளவு விரோதிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவ்வளவு மர்மமான சூழ்ச்சிகள் நடந்து வருகின்றன என்றார் முதன் மந்திரி அனிருத்தர். ஆனாலும் தங்களுக்கு தெரியாத மர்மமும் தாங்கள் அறியாத சூழ்ச்சியும் இல்லை என்று தோன்றுகிறது. நான் அனுப்பிய தூதனை பற்றி அவ்வளவு விவரங்களையும் எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டாள் குந்தவை தேவி. இளவரசி, நான் 1000 கண்களும் 2000 செவிகளும் படைத்தவன். நாடெங்கும் அவை பரவியிருக்கின்றன. பழுவூர் அரண்மனையில் என் ஆட்கள் இருக்கிறார்கள். பழுவூர் இளையராணியின் மெய்காவலர்களிலே எனக்கு செய்தி அனுப்புகிறவன் ஒருவன் இருக்கிறான். ஆழ்வார்க்கடியானைப் போல் ஊர் ஊராக அலைந்து திரிந்து செய்தி கொண்டு வருகிறவர்கள் பலர் இருக்கிறார்கள். சுற்றுப்புற நாடுகளிலோ நான் அறியாமல் எந்த காரியமும் நடைபெற முடியாது என்று தான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆயினும் யார் கண்டது? என்னையும் ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கலாம். நான் அறியாத மர்மங்களும் நடைபெறலாம். இவ்வாறு முதல் மந்திரி சொன்னபோது ponniyin selvan இப்போது சூடாமணி விகாரத்தில் இருப்பதும் இந்த பொல்லாத மனிதருக்கு தெரியுமோ என்ற எண்ணம் குந்தவைக்கு உண்டாகியது. அதை அவள் வெளியிடாமல் மிகுந்த சிரமத்துடன் அடக்கிக் கொண்டாள். ஐயா, நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக இருக்கலாம். ஆனால் அந்த வாணர்குல வீரன் பழுவூர் ராணியின் ஒற்றனா இருப்பான் என்று மட்டும் என்னால் நம்ப முடியவில்லை. அவனை தயவு செய்து விடுதலை செய்து விடுங்கள். இளவரசி, நன்றாக யோசித்துப் பார். அந்த பெண் நந்தினியிடம் மாய மந்திர சக்தி ஏதோ இருக்கிறது. சிவபக்தன் மதுராந்தகன் அவளுடைய வலையில் விழுந்து ராஜ்யத்தில் ஆசை கொண்டான். சம்புவரையரின் மகன் கந்தமாறன் அவளுடைய ஓலையை எடுத்துக்கொண்டு ஆதித்த கரிகாலனிடம் போயிருக்கிறான். பழுவேட்டரையர்களின் பரம விரோதியாயிருந்த பார்த்திபேந்திரன் இன்று பழுவூர் ராணியின் அடிமையாகிவிட்டான். சோழ ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து மதுராந்தகனுக்கு ஒரு பகுதியும் ஆதித்த கரிகாலனுக்கு ஒரு பகுதியும் கொடுத்து ராஜ்யம் செய்து வைக்கவும் அவன் முன் வந்திருக்கிறான். இது என்ன அக்கிரமம்? ராஜ்யத்தை இரண்டாக பிரிக்கவாவது? எங்கள் குலத்து முன்னோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்று சேர்த்து பெரிதாக்கிய மகா ராஜ்யம் இது. ராஜ்யத்தை பிரிப்பதை நீ விரும்ப மாட்டாய், நானும் விரும்பவில்லை. தாயே, 10 நாட்களுக்கு முன்பு இந்த யோசனையை சொல்லியிருந்தால் பார்த்திபேந்திரனும் பொங்கி எழுந்திருப்பான். இப்போது அவனே இந்த ஏற்பாட்டுக்கு முதன்மையாக நிற்கிறான். இது என்ன விந்தை மந்திரியாரே? அந்த பழுவூர் ராணியிடம் அப்படிப்பட்ட மாயசக்தி என்னத்தான் இருக்கும்? இளவரசி, அதை நான் உன்னிடம் கேட்க வேண்டும் என்றிருந்தேன். நீ என்னை கேட்கிறாய். போகட்டும், வந்தியத்தேவன் மட்டும் அவளுடைய மாய சக்திக்கு உட்பட மாட்டான் என்று எதனால் நீ அவ்வளவு நிச்சயமாக சொல்கிறாய்? ஐயா, காரணம் கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது. மனதுக்கு மனதே சாட்சி என்பார்கள். வாணர்குல வீரன் அத்தகைய துரோகம் செய்ய மாட்டான் என்று என் மனதில் ஏனோ நிச்சயமாக தோன்றுகிறது. தாயே, அப்படியானால் அதை பரீட்சித்து பார்த்துவிடலாம். ஐயா, அப்படி என்ன பரீட்சை? காஞ்சிக்கு ஒரு தூதனை நாம் உடனே அனுப்பியாக வேண்டும். ஆதித்த கரிகாலனுக்கு மிக நம்பிக்கையான ஆளிடம் அவசரமாக ஓலை கொடுத்து அனுப்ப வேண்டும். என்ன விஷயம் பற்றி? சற்று முன்னால் நந்தினியை விஷநாகம் என்று நீ சொல்லிவிட்டு அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டாய். உண்மையில் விஷநாகத்தை விட அவள் பன்மடங்கு கொடியவள். இந்த சோழ குலத்தை அடியோடு நாசம் செய்து பூண்டோடு ஒழித்துவிட அவள் திட்டமிட்டிருக்கிறாள். கடவுளே, என்ன பயங்கரம் என்று குந்தவை கூறிய போது அவளுடைய உள்ள கடல் பல பல எண்ண அலைகளினால் கொந்தளித்தது. உன் தமையன் ஆதித்த கரிகாலனை கடம்பூர் அரண்மனைக்கு அழைக்கும்படி அவள் சம்புவரையரை தூண்டியிருக்கிறாள். சம்புவரையர் மகள் ஒருத்தியையும் பழுவேட்டரையர் குமாரி ஒருத்தியையும் கரிகாலனுக்கு மணம் செய்விப்பது பற்றி பேசி வருகிறாள். ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து ராஜ்யம் செய்விக்கும் விஷயத்தையும் அங்கே முடிவு செய்ய போகிறாளாம். இவையெல்லாம் வெளிப்படையான பேச்சு. ஆனால் அவளுடைய உள்மனதில் என்ன நோக்கம் வைத்திருக்கிறாளோ அது யாருக்கும் தெரியாது. எல்லாம் அறிந்தவன் என்று கர்வம் கொண்டிருக்கும் என்னால் கூட அவள் நோக்கத்தை அறிய முடியவில்லை. ஐயா, அதை பற்றி நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆதித்த கரிகாலன் கடம்பூர் மாளிகைக்கு போகாமல் எப்படியாவது தடை செய்ய வேண்டும். அதற்குத்தான் நீயும் நானும் ஓலை கொடுத்து வந்தியத்தேவனிடம் அனுப்ப வேண்டும். நம்முடைய விருப்பத்தை மீறி கரிகாலன் கடம்பூர் மாளிகைக்கு புறப்படும் பட்சத்தில் வந்தியத்தேவனும் அவனுடன் போக வேண்டும். உடம்பை பிரியாத நிழலைப் போல் அவன் உன் தமையனை தொடர்ந்து காவல் புரிய வேண்டும். நந்தினியை தனியாக சந்திப்பதற்கு கூட அவன் இடம் தர கூடாது. குந்தவை பெருமூச்சு விட்டாள். முதன் மந்திரி கூறுவது எவ்வளவு முக்கியமான காரியம் என்பதை அவள் உணர்ந்தாள். எல்லா விவரங்களும் அறிந்து அவர் சொல்கிறாரா அல்லது ராஜாங்க நோக்கத்தை மட்டும் வைத்துக் கொண்டு சொல்கிறாரா என்று அவளால் யூகிக்க முடியவில்லை. ஐயா, அவர்களுடைய சந்திப்பை தடுப்பது அவ்வளவு முக்கியமான காரியம் என்று ஏன் கருதுகிறீர்கள் என்று கேட்டாள் குந்தவை. இளவரசி, வீரபாண்டியனுடைய ஆபத்துதவிகள் சிலர் சோழ குலத்தை பூண்டோடு அழிக்க சபதம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரிய பழுவேட்டரையருடைய பொக்கிஷத்திலிருந்து புதிய தங்க காசுகள் போய்க் கொண்டிருக்கின்றன. இதை காட்டிலும் இன்னும் ஏதேனும் நான் இதை பற்றி சொல்ல வேண்டுமா? வேண்டாம் என்று முணுமுணுத்தாள் குந்தவை. சூடாமணி விகாரத்தில் சுரத்துடன் படுத்திருக்கும் இளவரசனின் நினைவு அவளுக்கு வந்தது. பொன்னியின் செல்வனையும் அபாயங்கள் சூழ்ந்திருக்கலாம் அல்லவா? ஐயா, சோழ நாட்டுக்கு விபத்துக்கு மேல் விபத்தாக வந்து கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் தாங்கள் முதன் மந்திரியா இருப்பது அதிர்ஷ்டவசம்தான். என் தம்பியின் விஷயமாக என்ன ஏற்பாடு செய்தீர்கள் என்று கேட்டாள் குந்தவை. சோழ நாட்டிலுள்ள எல்லா சிவாலயங்களிலும் விஷ்ணு ஆலயங்களிலும் இளவரசருடைய உடல் நலத்தை கோரி பிரார்த்தனை செய்து அர்ச்சனை அபிஷேகம் நடத்த சொல்லியிருக்கிறேன். அப்படியே புத்த விகாரங்களிலும் சமண பள்ளிகளிலும் பிரார்த்தனை செய்ய போகிறார்கள். நாகப்பட்டினம் சூடாமணி விகாரத்தில் புத்த பிஷுக்கள் ஒரு மண்டலம் விசேஷ பிரார்த்தனை நடத்த போகிறார்கள். வேறு என்ன செய்யலாம் என்று நீ சொல்கிறாய்? சூடாமணி விகாரத்தை பற்றி சொல்லும் போது முதன் மந்திரியின் முகத்தில் ஏதேனும் மாறுதல் ஏற்படுகிறதா என்று குந்தவை கவனித்தாள். ஒன்றுமே தெரியவில்லை. ஐயா, சூடாமணி விகாரம் என்றதும் ஒரு விஷயம் ஞாபகம் வருகிறது. சூடாமணி விகாரத்தின் மீது பெரிய பழுவேட்டரையர் ஏதோ கோபம் கொண்டிருக்கிறாராம். இலங்கையில் பிஷுக்கள் இளவரசருக்கு முடிசூட்டுவதாக சொன்ன செய்தி வந்ததிலிருந்து அந்த கோபம் முற்றியிருக்கிறதாம். இளவரசர் காணாமல் போனதற்கு பழியை சூடாமணி விகாரத்திலுள்ள பிஷுக்களின் மீது சுமத்தினாலும் சுமத்துவார்கள். அதற்கு தக்க பாதுகாப்பு தாங்கள் தான் செய்ய வேண்டும். உடனே செய்கிறேன் தாயே. சக்கரவர்த்தியின் கட்டளையுடன் சூடாமணி விகாரத்தை பாதுகாக்க ஒரு சிறிய படையை வேண்டுமானாலும் அனுப்பி வைக்கிறேன். வந்தியத்தேவனை காஞ்சிக்கு அனுப்புவது பற்றி என்ன சொல்கிறாய்? ஐயா, அவ்வளவு முக்கியமான காரியத்துக்கு வேறு யாரையாவது அனுப்புவது நல்லதல்லவா? இளவரசி, உனக்கு மட்டும் அவனிடம் நம்பிக்கை இருந்தால் அவனையே அனுப்ப விரும்புகிறேன். அவனுடைய வீர சாகச செயல்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருக்கிறேன். எதற்கும் அஞ்சாத அசகாய சூரனையே இந்த காரியத்துக்கு நாம் அனுப்ப வேண்டும். இன்றைக்கு நான் அரண்மனை முற்றத்துக்கு வந்து கொண்டிருந்த போது என் கண்ணாலேயே பார்த்தேன். அந்த வைத்தியர் மகனை என்ன பாடுபடுத்தி விட்டான். நான் குறுக்கிட்டு தடுத்திருக்காவிட்டால் வைத்தியர் மகன் யமனுக்கு வைத்தியம் செய்ய போயிருப்பான். இளைய பிராட்டி இதை கேட்டு பூரிப்படைந்தாள். ஆயினும் சிறிய தயக்கத்துடன், வீரனாய் இருந்தால் மட்டும் போதுமா? படபடப்பு காரனா இருக்கிறானே, எவ்வளவு விரைவில் சண்டையை தொடங்கிவிட்டான். இளைய பிராட்டி, அதற்கு வேண்டுமானால் பின்னோடு என்னுடைய சீடன் திருமலையையும் அனுப்பி வைக்கிறேன். நிதானமான யோசனைக்கு பெயர் போனவன் ஆழ்வார்க்கடியான் என்றார் அனிருத்தர். இளைய பிராட்டி தன் மனதிற்குள், இவருடைய உள்ளத்தில் இருப்பதை கடவுளும் அறிவாரோ என்னமோ தெரியவில்லை. ஒற்றனுக்கு துணையாக ஒற்றன் ஒருவனையே அனுப்பி வைக்க விரும்புகிறார் போலிருக்கிறது என்று எண்ணிக்கொண்டாள்.